கட்டுப்பாடு என்ற பொன்மொழிக்கேற்ப சிறந்த முறையில் காவல் பணியாளர்களுடைய காவல்துறை ஆய்வாளர் ஐயாவர்களுக்கும் எங்கள் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நாடகத்தை நடத்தக்கூடிய பிரார்த்தனை நாடகம் நடத்தக்கூடிய அன்னார் குடும்பத்தார்கள் மற்றும் நாடகத்திற்கு ஒத்துழைப்பு தந்த கிராம பொதுமக்களுக்கும் எங்கள் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நாடகத்தை ஆரம்பிக்கிறோம். ரொம்ப சந்தோஷம் நாடகம் பார்க்க வந்திருக்கீங்க.
எனக்கே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
எனக்கு இந்த பணி நேரத்திலேயே எப்படி நாங்கள் நாடகத்தை பார்த்துட்டே ஆகணும்னு ஒரு 40-50 பேர் வந்திருக்கிறீங்க.
அப்படின்ட்டு
இருக்கிற நீங்க யாரும் எந்திரிச்சு பெறப்படாது. இருக்கிற நீங்க இருந்தீங்கன்னா நம்ம நடிக்க முடியும். அவாடி எந்திரிச்சு போயிட்டாங்கன்னா நம்ம ஏதாவது கடமைக்கு வந்துட்டு ரூம் உதிரி போட மாதிரி இருக்கும்ல, அப்படிலாம் இருக்கக்கூடாது.
ஆமா ஆமா,
அமைதி காத்து நாடகத்தை பாருங்க. அது என்ன அது அப்படி உட்கார்ந்துருக்கிறாங்க ஒன்றும் புரியல.
அமைதி அமைதி.
எல்லாம் மதம் மாறிட்டாங்க.
ஏய் மரமா இருக்கா? ஏன்
எல்லாம் முக்காடு போட்டுருக்காங்க. பள்ளிவாசல தொழுற மாதிரியே முக்காடு கொண்டு உட்காந்துருக்காங்க. வேற முடியாது. ஏய் காலுக்கு வேறு. நீ என்ன காலை புடத்துல உட்கார்ந்து இருக்கிற? புரோட்டா போய் எங்கேயா ஒரு பக்கம் தனியா போய் கிடக்கு.
அதை பார்த்தாலே பப்பனுக்கு ஒரு மாதிரி வந்துடும்.
அவரை கடிச்சு கொண்டே 150 வீட்டுல வச்சிருக்கிறாரு. நீ தான் எண்ணி எடுத்து வச்சுட்டு வந்திருக்கிறேன் மூளையில. சரி சரியா, அதெல்லாம் மோசமான அதை பார்த்து கவனமா இருக்கணும். அதனாலே நாடகத்தை அமைதியாத்து பாருமாறு கேட்டுக்கொண்டு வந்தவங்களை வரவேற்கணும். ஆத்தா சாமியை கும்பிட்டுருவான்.
ஓ
சந்தன மல்லிகையில் துளி கட்டி போட்டே தாயினி கண் வளரு தாளேலோ. சந்தன மல்லிகையில் துளி கட்டி போட்டே தாயினி கண் வளரு தாளேலோ. வேப்பில ஏந்திக்கிட்டு பாட்டு சொல்லுவேனே தாயினி கண் வளர் தாளேலோ. இந்த உலக யாரும் தாய்க்கு செல்ல புள்ள நான் இருக்கேன். கவலை தீர்க்க விடாமா கண் வளர் தாயி ஆயி மகமாயி நான் என்ன கொடுத்து வச்சேன். பாதம் திருப்பாதம் நெஞ்சில் இருந்து வைப்பேன். சந்தன மல்லிகை துளி கட்டி போட்டே தாயினே கண்வளர் தாளேலோ. பாம்பே ஆத்தாகன் வளர ஆரிராரோ பாடும் புள்ள பாம்பே நடையனதாமே பிழையே பஞ்சு வந்த ஆத்தாகன் வளர ஆரிராரோ பாடும் புள்ள எந்த ஒரு புள்ளைக்குமே இந்த மரம் கிடைக்கல. ஆனந்தம் பொங்குதப்பா விட்டு விட்டு கண்ணுல ஆயி மகமாயி நான் என்ன கொடுத்து வச்சேன். பாதம் திருப்பாதம் நெஞ்சில் நிறுத்தி வச்சேன். சந்தன மல்லிகை துளி கட்டி போட்டே தாயினி கண்வளர் தானே வந்தேனோ. ஒரு வாய் சோறு உனக்கு ஊட்டி விட்ட வேளையிலே உலகி பசி இறங்கி உறங்குதம்மா நேரத்துல. ஒரு வாய் சோறு உனக்கு ஊட்டி விட்ட வேளையிலே உலகே பசி இறங்கி உறங்குதம்மா நேரத்துல. உனக்கு பறிக்கையிலே ஒன்னு ரெண்டு சிந்துதடி, அதனால் உதி பார்க்க கொஞ்சம் இங்கு வந்ததடி. ஆயி மகமாயி நான் என்ன கொடுத்து வச்சேனே. பாதம் திருப்பாதம் நெஞ்சில் நிறுத்தி வந்தேன். சந்தன மல்லிகை துளி கட்டி போட்டே தாயினி கண்வளர் தானே வல்லேரோ. வேப்பில ஏந்திக்கிட்டு பாட்டு சொல்லுவேனே தாயினி கண்வளரும் தானே வல்லேரோ தானே வல்லேரோ தானே வல்லேரோ. என்ன வேணும்? கைத்தட்டிய அருமை உள்ளோட அன்புள்ளவங்களுக்கு நன்றி. நடிகர் வணக்கம். இல்ல இல்ல, அந்த ஆத்தா கைத்தடிச்சு நான் அதுக்கு நன்றி சொன்னேன், பாக்கி எல்லாம் தட்டினாங்க. ஆமா, உங்கள் வைத்தறிச்ச இவனுக்கு மட்டும் கை தட்டுறாரு, நமக்கு தட்டலை என்ன? எல்லாருக்கும் சேர்ந்துதான் காலை தட்டிடுவான். என்ன பொன்னகர் எழுதக்கூடிய நன்னகரமா கரூர் மாவட்டம் கடவூர் வட்டம் ஆதியில் நிலையுண்டு ஆமூர் பங்காளிகளின் தலைநகரமான காளைப்பட்டியிலே அருள்பாலித்து அமைந்திருக்கும் 7 பந்தி 21 நிலை அடங்கிய அனைத்து ஆமூர் பங்காளிகளின் குலதெய்வமான ஸ்ரீ ஆதி குட்டக்காரியம்மன், ஸ்ரீ மதுரைவீரன், ஸ்ரீ கருப்பண்ணசுவாமி, ஸ்ரீ பாடகநாச்சி, ஸ்ரீ காத்தவராயன், ஸ்ரீ உக்கிராலம் திருக்கோவில் 48ஆம் நாள் மண்டல பூஜை விழாவினை முன்னிட்டு குருசாமி வீரம்மாள் இவர்களின் தவ புதல்வரும் ஜி உதயகுமார் லட்சுமி மற்றும் மகன்கள் மகள்கள் பேரன் பேத்தி இவர்கள் இணைந்து நடத்தக்கூடிய பிரார்த்தனை நாடகமாக உங்கள் முன்னிலையிலேயே நடைபெற்று நாடகம் ஸ்ரீ வள்ளி திருமணம் எனும் நாடகம். ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்த மாதிரி விழா கொண்டாடுறது நாம தான் அதிகம். இந்த திருவிழாக்களேயே இந்த தீபாவளி பொங்கல்லாம் வந்துச்சுன்னா கையில பிடிக்க முடியாது பொம்பளையெல்லாம்.
ஆமா ஆமா,
ரொம்ப ஒரே சந்தோஷமா இருக்கான். இந்த தீபாவளி வந்துருச்சுன்னா பார்க்கணும் பொம்பளை எல்லாம் பேசிக்கிறேன். 100 நாள் வேலையில என்னடி புதுசா என்னமோ சேலை வந்திருக்காம்ல, அது என்ன அந்த சேலை நல்லா இருக்கா இந்த சேலை நல்லா இருக்கும் பேசிக்கிறோம். ஆம்பளை எல்லாம் பேசிக்கிறேன், வேலை பேசிக்கிறேன்.
என்ன பேசுவ?
எங்க கடை வாங்கலாம், எவன்ட காசு போகாம உதவாங்கலாம், எங்கிட்டு ஓடி ஒளியலாம், அவன் கவலை பெருங்கவலையா இருக்கும்.
கடை எங்க இருக்கு?
இதுல தீபாவளி அன்னைக்கு இல்ல, தீபாவளிக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி மேலே கவலைப்பட ஆரம்பிச்சிருவேன். இதுல இந்த அச்சய திருதின்னு ஒரு விழா இருக்குது.
அம்மா
அது எவன் கண்டுபிடிச்சது தெரியல. அன்னைக்கு வந்து நகை வாங்கி போடணுமா, கடை வாங்கி நகை வாங்கி வச்சு ஒரு நகையும் என் வீட்டை சேரல, எல்லாம் நேரம் அடகு கடைக்கு தான் போகுது.
வாங்கி போடணும்பா. நகை
கடை வாங்கி வச்சு எனக்கு சேரல, என்னன்னு தெரியல. அதுக்கு பொம்பளை எல்லாம் வீட்டுல வந்து புருஷன் சொல்லு, என்னங்க நாளைக்கு அச்சய துருத்தி வருது, ஆனா அது சொல்ல தெரியாதியா, அச்சய துருத்தி வருது, எனக்கு ஒரு 7 பவுன் நக்கலஸ் எடுக்காம இருக்கிறேன்.
நெக்லஸ் நெக்லஸ்.
நெக்லஸ் சொல்ல தெரியாது, நக்கலஸ் எடுக்காம இருக்கிறேன். அது பொம்பளை சொல்றது அது ஆய்க்கா சாப்பிட்டேன். நெக்லஸ் எடுக்காம இருக்கிறேன். உங்க மகனுக்கு ஒரு 2 பவுன் செயின் எடுக்காம இருக்கிறேன், மகனுக்கு ஒரு பவுன் மோதிரம் எடுக்காம இருக்கிறேன். நீங்க என்ன மாமா எடுக்க போறீங்க?
ஆ
அவன் உங்களுக்கு இதெல்லாம் வாங்கி கொடுத்து விட்டு நான் பழனியில பிச்சை எடுக்க போறேன்னு அவன் நிலைமை பிச்சை எடுக்கிற நிலைமை இதெல்லாம் வாங்கி கொடுத்து விட்டேன். இதுல இந்த தீபாவளிக்கெல்லாம் பலகாரம் சொல்றதுக்கு பொம்பளை அடியா பொட்டாட்டலாம்.
ஆ ஆ
அதேங்கப்பா ஒரு மாதத்துக்கு முன்னாடியே ஒரு அதிரசத்து மாவு சேர்த்துருச்சு. எல்லாம் 7 நாள் 8 நாள் இருக்கு சேர்ப்பாங்க. இது ஒரு மாதத்துக்கு முன்னாடியே சேர்த்து பாயம் ஒரு சட்டியில மண் சட்டியில வச்சு தூக்கி வேடு கட்டி வச்சுட்டான். ஆமா, அப்படியே படைச்சு விட்டா புடிச்சு புடிச்சுன்னு வருமா, போட்டு வச்சு சுட்டு வச்சாலும் இல்லையா அதிரசம். ஆமா, அதை வலிச்சு அள்ளிட்டு எடுத்து போட வேண்டியதானே, எடுத்து போட்டு வச்சா பாக்கணும் அதிரசம்.
நல்லா இருக்கா?
என் மகனுக்கு எந்த விளையாட்டு சாமான் வந்து உடைச்சிருவேன். உக்காந்து இந்த அதிரசத்துல 2 பக்கம் குச்சியை பொறுத்து வச்சு உருட்டுறேன், உடையவும் மாட்டேங்குது தேயவும் மாட்டேங்குது.
கை பக்குவம் அடிச்சா மூச்சு உடைஞ்சிரும்.
மாப்பிள, என் மகளோட பக்குவம்.
நல்லா கை பக்குவம்யா. அதை எப்படி நான் தின்னு தண்ணிக்குள்ள ஊற போட்டு பிக்க முடியல. தீபாவளிக்கு வாங்கின ரெண்டு அணுவுல வச்சு கொளுத்தி விட்டு பொட்டேரு பாறைக்கு வேண்டு வச்ச மாதிரி பொட்டுன்னு வெடிச்சு, அதை வெடிச்சு வந்து என் கண்ணுல சிதறி கண்ணு ஒரு பக்கம் வீங்கிருச்சு.
வெடிக்குதா?
அதோட தட்டு தருமா திங்கிற நிலைமை. அதுல விளையாடுறது இந்த பண்ணு எனக்கு அப்படி கை பக்குவம் அப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க. என் பொண்டாட்டி அம்மாட்ட கிடைச்சு வாங்கினேன்.
ஆ.
ஏமா உன் மருமையை ரொம்ப நாளா என்கிட்ட கேட்கிறாரு, என்னடி குழிப்பணியாரம்னா மருமையனுக்கு ரொம்ப பிடிக்குமா?
ஓ.
இவர் குழிப்பணியாரம்னா விரும்பி விரும்பி சாப்பிடுவாரா? குழிப்பணியாரம் எப்படிமா செய்யறதுன்னு கேட்க, அதுக்கு இந்த பிள்ளை எப்படி கேக்குது? குழிப்பணியாரத்துக்கு எத்தனை தட்டி குழிமா வெட்டணும்னு இருக்குது. அவங்க அம்மா உன்னைய விட்டதுக்கு 6 அடி குழி கொண்டு என்னை தாண்டி புதைக்கணும். என்ன பண்ண சொல்றீங்க? உங்க பொண்டாட்டிக்கு முதல்ல தெரிஞ்சாலே உங்க மகனுக்கு முதல்ல தெரியும். அமர்த்த தலைவி கிடைக்க வேண்டியதா அந்த மாதிரி நிலைமை. அது மாதிரி எனக்கு தீபாவளி பொங்கல் தான் ரொம்ப பிடிக்கும். தீபாவளி 50,000 செலவு, பொங்கல் 500 முடிஞ்சு போச்சு. பட்ஜெட் கம்மி. 2 கரும்பு, 1 கிலோ வெல்லம், 1 கிலோ பச்சரிசி, முந்திரி பருப்பு இதை போட்டு குழச்சி விட்டு பொங்கல் வச்சா வேலை முடிஞ்சு வச்சு. இதுக்கு துணி மணி எடுத்த அதெல்லாம் வெளியே சொல்லாதையா, அதனால சொன்னா நாடகத்துக்கு காப்பிச்சு போடுவாங்க. நீ வேற. ஆமா, அந்த மாதிரி இருக்க. இதுல இந்த விழா தான் ரொம்ப நாள் நடக்கிறது. தீபாவளி ஒரு கோட்டு ஷாப்பு குப்புறப்படுத்தா முடிஞ்சு போச்சு. ஆனா பொங்கல் அப்படி இல்லை. பொங்கல் வைக்கிறோம், மறுநாள் மாட்டு பொங்கல், மறுநாள் காணு பொங்கல், நம்ம பக்கம் கும்பி பொங்கல் வைப்பாங்க. அது ஒவ்வொரு பக்கம் ஒரு விதமா நடக்கும். இதுல விளையாட்டு போட்டி பொம்பளை எல்லாம் ஓட்ட பந்தயம் விளையாடி புதுசா இப்ப புதுசா ஒரு விளையாட்டு போட்டி கண்டுபிடிச்சிருக்கேன்.
ஆ.
புருஷங்காரன் இங்க நிப்ப, பொண்டாட்டி எங்க நிக்கும். இங்க இருந்து ஓடி போய் பொண்டாட்டிக்கு முத்தம் கொடுக்கணும். இவன் ஓடி போன போக்குல தெக தரு மாதிரி கண்ணு இருட்டி இவன் முன்னாடி கொடுக்காம பக்கத்துல வேற முன்னாடி கொடுத்துட்டான். அடி நொறுக்கிட்டாங்க. எப்படி என் பொண்டாட்டி முத்தம் கொடுக்க போச்சு? ஏ உன் பொண்டாட்டி எப்படி நான் கொடுத்தே வாங்கிக்கிச்சு. இவங்களுக்கு அடிச்சுக்கிறாங்க. இன்னொரு விளையாட்டு கண்டுபிடிச்சிருக்கேன். எலும்பு சம்பளத்தை நாய் எலும்பை கவனம் புடிச்சிரு முன்னாடி கப்பிக்கிட்டு போய் பள்ளத்துல போய் விழுகுதுங்க. ஏன் அப்படின்னா விளையாட்டா? பாரம்பரிய விளையாட்டு வைங்க. ஆமா, அதுதான் பெரிய விஷயமா. நான் தூக்கி கொண்டு போய் என் பொண்டாட்டி கீழே தூக்கி போட்டு காலை ஒடிச்சு கட்டு போட்டு கிடக்குறேன். ஆனா கல்யாணம் பண்ணி வர்றப்ப பொம்பளை பிள்ளைகள ஈக்கி குச்சி மாதிரி நம்ம வீட்டு கதவுக்குள்ள விருட்டுன்னு போயிருது. ஒரு வருஷம் ஆயிடுச்சாக்க ரெண்டு பக்கம் நிலப்படி இடிக்கிற மாதிரி இருக்கு. இப்படியா இருக்க நம்ம ஊட்டச்சத்து கொடுக்குறோம், நம்ம கொடுக்குற ஊட்டச்சத்து. இந்த பிள்ளைய தூக்கிட்டு ஓடுனோம்னா நான் தூக்கிட்டு ஓடுறோம்னு கண்ணுல இட்டு விட்டு விழுந்து பொட்டு பூசணிக்காய் போட்டு உடைக்கிற மாதிரி உடைச்சு கொண்டாந்து வீட்டுல போட்டுருக்காங்க. அந்த மாதிரி விபரீத விளையாட்டுலாம் வேண்டாம், நல்ல நல்ல விளையாட்டை வைங்க. இதுல எங்க ஊர்ல பூசணிக்காய் விளையாட்டு வச்சிருக்காங்க.
என்னது?
குளத்துக்கரில் அந்த தளவுல ஒரு கைத்து கட்டிடுறேன், இந்த தளவுல ஒரு கைத்து கட்டிடுறேன். நடுவுல இங்க இருந்து அந்த தளவுக்கு போகணுமா எட்டி எக்கிக்கிட்டு நான்லாம் போயிட்டு இருந்து பாதி வழியில கையை பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சிருச்சு.
இப்படி தூக்க ஆரம்பிச்சுட்டேன், கரண்ட் கம்பியில காக்காடி விட்ட மாதிரி. அது மாதிரிலாம் வேண்டாம். பாரம்பரிய விளையாட்டு கபடி, பெண்களுக்கு ஓட்ட பந்தயம், அது மாதிரி இளவட்ட கல்லு தூக்குறது, இதெல்லாம் நாங்கள் இளவட்ட கல்ல மறந்து போச்சு. இளவட்ட கல்லை தூக்கி போட்ட காலம் போக எனக்கு தொட்டு கும்பிட்டு போயிட்டு இருக்கேன். நான் தூக்கி வீடியோ வச்சிருக்கேன் வீடியோ. அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அமைதியாத்து இந்த மாதிரி விழாக்கிழமைகள் சிறப்பாக கொண்டாடுங்க. ஏன்னா இந்த விழாக்களை எதுக்கு வைக்கிறதுனா பிரிஞ்சு போன சொந்தங்களை ஒண்ணு சேர்க்கறதுக்காக வைக்கிற ஒரு விழா. ஏன்னா எவ்வளவோ அண்ணன் தங்கச்சிக்கு சண்டை வந்திருக்கும், பிரிஞ்சு போயிருப்பாங்க, ஏதோ தேவையில்லை. திரும்ப போய் எங்க ஊர்ல திருவிழா வாத்தா தங்கச்சி அப்படி சொல்லி தங்கச்சி வர வச்சு அந்த உறவை திரும்ப புதுப்பிக்கிறதுக்கான விழா. இந்த விழாக்களை மிக சிறப்பாக நடத்துங்க. இன்னைக்கு விழாக்கள்னா வந்து விழாவை நடத்துறது இல்லை, எல்லாம் தண்ணியை போட்டு கெடுத்துறீங்க. தயவு செய்து தண்ணி யாரும் போடாதீங்க. தயவு செய்து சாமி கும்பிட போறப்ப தண்ணி போடாதீங்க. விழாவெல்லாம் முடிஞ்சிருச்சா? ஊருக்கு உபதேசம் போதுமா? ஏதோ சொல்ல வந்து மூடிட்டீங்களா? இந்நாடகத்திலே நடிக்கவிருக்கக்கூடிய நடிகர் நடிகர் பற்றி உங்களுக்கு தெரிந்தாலும் தெரிவித்தாலும் அறிமுகப்படுத்தும் இதற்கிழமை சென்ற இடமெல்லாம் வெற்றி பெற்று கொண்டிரு நடிப்பு செவேந்தன் அருமை மாமா திண்டுக்கல் புதுரோடை சேர்ந்த ஜீவி செங்குட்டுவன் அவர்கள் வேலன் வேடன் விருத்தனாக நடிக்க காத்திருக்கிறார். காணக்குயில் கலைவாணி குயிலின் குருவையும் எனது உயிரில் மேலான அன்பு சகோதரி காரைக்குடி MP Lakshmi அவர்கள் வழியாக நடிக்க காத்திருக்கிறார்கள். காலப்பிரியர் கழகப்பிரியர் விழா காலப்பிரியர் அருமை சித்தப்பா குருதூரை சேர்ந்த KN Ravi பிசாஸ் KN Ravi Prasad அவர்கள் நாரதா மகமுடியாக நடிக்க காத்திருக்கிறார்.
ஒழுங்கா படிப்ப.
ஆறுமணி கலையரசு நவரச நாயகன் தேனிச்சி தின்றல் சம்பாநட்டியை சேர்ந்த அருமை மாமா MC diamond MC Rajasekar அவர்கள் ஹார்மோனியம் இசைப்பார், பின்வாங்கி பாடுவார்கள்.
ஆஹா ஆஹா ஆஹா. நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா, நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா, நான் வரைந்த பாடல்கள் நீலம் பூத்த கண்ணிலா, வராமல் வந்த என் தேவி நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா.
காளிதாசன் பாடினார் மேகதூதமே, தேவிதாசன் பாடுவார் காதல் கீதமே. காளிதாசன் பாடினார் மேகதூதமே, தேவிதாசன் பாடுவார் காதல் கீதமே. இதழ்களில் ஏத்துளி ஏந்திடும் பைங்கிளி, இதழ்களில் ஏத்துளி ஏந்திடும் பைங்கிளி, இல்லையே நான் இல்லையே ஊரெங்கே போனோ நேரம் நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா. நானும் நீயும் நாளைதான் மாலை சூடலாம், வானம் பூமியாவுமே வாழ்த்து பாடலாம். நானும் நீயும் நாளைதான் மாலை சூடலாம், வானம் பூமியாவுமே வாழ்த்து பாடலாம். கிளியில் ஏ கோபமோ விரகமோ தாபமோ, கிளியில் ஏ கோபமோ விரகமோ தாபமோ, ஸ்ரீதேவியே என் ஆவியே நீ எங்கே அங்கே நான் தான். நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா. நான் வரைந்த பாடல்கள் நீல பூத்த கண்ணிலா வராமல் வந்த என் தேவி.
அருமை அருமை அருமை. கை தட்டலாம். இதுக்கெல்லாம் மந்திரிச்சு கட்ட மாதிரி இப்படியே இருக்காதீங்க, நல்லா கை தட்டி ரசிக்கலாம். ஏன்னா இப்படி உள்ள பாட்டுல இப்பெல்லாம் கேட்க முடியும். இப்போ உள்ள பாட்டுலாம் ரொம்ப பயங்கரமான பாட்டா இருக்கு.
எப்படி
ஒரு பாட்டு போட்டிருக்கேன், அதுவும் நாடக வண்டி ஊருக்குள்ள வந்தாலும் அந்த பாட்டு போடுறாங்கப்பா. ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, மாமனாருக்கு ரத்த கொதிப்பு. நம்ம வந்தவனதான் ரத்த கொதிப்பு வருதா என்னன்னு தெரியல. இந்த பாட்டு போடுறாங்க. இன்னொரு பாட்டு ஒண்ணு வந்திருக்கு. ஆகுற ஓங்குற புடிச்சுக்கிட்டு தொங்குற, எதை புடிச்சு தொங்குறேன்னு தெரியல. இதுல தெய்வ வழிபாடெல்லாம் மாறிடுச்சு. சாமி அழைக்கிறோம்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு 30 வருஷத்துக்கு முன்னால, 20 வருஷத்துக்கு முன்னால நான் சின்ன பிள்ளையா இருக்க காலத்துலலாம் பம்பை உருமி தமிழர் பாரம்பரிய வாத்தியம்லாம் வச்சு இந்த கும்பெல்லாம் ஊதி சாமி அழைப்பாங்க. அப்ப சாமி வந்து தத்துரூபா வந்து இறங்கி ஆடும், உடுக்கெல்லாம் வாசிப்பாங்க. இப்ப அதெல்லாம் கிடையாது, ஒரே பாட்டு தான். அந்த பாட்டுக்கு தான் சாமி வந்து இறங்குது. கூப்பிட்டா வருவாரா மாரியம்மா கும்பிடு. இந்த பாட்டை போட்டோம்னா ஆம்பளை பொம்பளை எல்லாம் ஆடுது. அன்னைக்கெல்லாம் ஒரு பொம்பளை பால் குடம் எடுத்து ஆடுது, சட்டையெல்லாம் கிழிச்சுக்கிட்டு ஏறிச்சுல போய் பால் குடத்தை பிடிக்கிறான்னா பால் பாக்கெட்டை பிடிச்சிட்டாங்க. அவனை பிச்சை எடுத்து பால் கூட முடிஞ்சிருச்சா இல்லையா? ஆமா. இன்னொரு பாட்டு ஒண்ணு விட்டுருக்கான், கிளம்பிட்டாடா ஆத்தா கிளம்பிட்டாடா. கிளம்பி ஊரை விட்டு ஓடி போய் குளத்துக்குள்ள உட்காந்துட்டு உங்க மத்தியில நான் வாழ்நாடாக்கிட்டே இருந்து கிளம்பிருச்சு சாமி. சாமியே ஓடி விரட்டி விட்டாங்க நம்மளு. அதனால உங்க நல்லபடியா சாமி உங்க அது முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். மற்றொரு ராஜ நடிகர் நம்ம ஊருக்கு அருமையனா சசிகுமார் அவர்கள் மற்றொரு ராஜ நடிகராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மிருதங்க சக்கரவர்த்தி அருமை மாமா ஆவடையார் கோயிலைச் சேர்ந்த நாடக ஆசிரியர் பி மோகன்தாஸ் அவர்கள் மிருதங்கத்தை சேர்த்து காட்டுவார்கள்.
ஓஹோ, அதற்கு பலவாத்திய மன்னன் ஆளுநர் மாஸ்டர் அருமையப்பா செல்லியம்பட்டியை சேர்ந்த எஸ் டி முத்துராஜ் அவர்கள் ஆளுநரை சேர்த்து காட்டுவார்.
கையை பிடிச்சி இழுக்குதப்பா, பனி நேரம். உங்களுக்கு கையை பிடிச்சி இழுக்க, எங்களுக்கு நான் ஒரு மணி நேரம் கழிச்சா வாயை பிடிச்சி இழுத்துரும். எல்லாம் தவக்கலை உங்களை பாம்பு மாதிரி தொட்டு அப்படி போயிருது. எங்களுக்கு தாயும் தந்தையுடைய தாளத்தை கூடிய அருமையினார் தரமணிக்கும் அண்ணனுடைய தாளத்தை சித்து காட்டுவார். எங்கே மிக சிறப்பான முறையிலே வண்ண திறன் நடத்தக்கூடிய அருமையினார் தரவிலும் அன்னவர்களுக்கு மற்றும் இந்த நாடக கலைக்குழு மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அருமையினார் கரூரை சேர்ந்த மு. ஈட்டி கணேசன் அன்னார் அவர்கள் திரைப்பட நடிகர் அமல கொண்ட அன்னார் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு சாப்பாடு மிக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்த விழா கமிட்டியாளருக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் நெஞ்சமிறந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு ஒளி ஒளி அமைப்பகம் முருகா முருகா ஆடியோஸ் வரவணை முருகா என்ன பாட்டு பாடணுமா? கரும்புலிப்பட்டி ஸ்ரீ முருகா ஆடியோஸ்.
முருகா முருகா.
நல்ல அவங்களே ஏன்னா அருமையான ஒளிபெறி இருக்குது, இப்ப கரெக்டா இருக்காங்க.
மகனே மகனே, என்ன காரணம்னா நல்ல சரக்குக்கு விளம்பரம் தேவையில்லை.
நல்ல பொருள் விளம்பரம் தேவையில்லை. உன் புத்தி ஒண்ணு விட்டு போமா, உன் புத்தி ஒண்ணு விட்டு போமா. நானா அதை மறந்துட்டேன். மறந்து 1.5 மணி நேரம் ஆச்சு. இல்ல 1.5 நாள் ஆச்சு. அதை ஏப்பா நீ ஞாபகப்படுத்தி இருக்கிற. சரி, இப்படிக்கு இந்த நிகழ்ச்சி நடத்தி வரக்கூடிய அனைத்து ஆமூர் பங்காளிகள் காளையப்பட்டி என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.